Hello all, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sriji Wings. இன்னைக்கு இந்த vlogல நம்ம ஃபேமிலியில் நடந்த இன்னொரு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் பார்க்க போறீங்க. லாஸ்ட் வீடியோவில் காஞ்சிபுரத்தில் நடந்த நம்ம சித்தி பொண்ணோட மேரேஜ் ஃபங்க்ஷன் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க வீடியோ சேனலில் இருக்கும், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க. இன்னைக்கு சென்னையில் நடந்த நம்ம மாமா பொண்ணுடைய மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் பார்க்க போறீங்க. ஸோ இந்த vlog வந்து நாங்கள் சென்னைக்கு போன டே 1லேருந்து நம்ம மண்டபத்துக்கு போன வரைக்கும் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlogல நாங்கள் பண்ண ஷாப்பிங் அண்ட் பந்தக்கால் நலங்குன்னு எல்லா மொமெண்ட்ஸுமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்டுக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த வீடியோவில் வரதை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் வரதை மிஸ் பண்ணுறீங்க. அண்ட் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கல்யாண வீட்டுக்கு போகலாம். சாட்டர்டே ஈவினிங் வந்த உடனே நான் மாடிக்கு வந்துட்டேன். மாடிக்கு வந்ததுக்கான ரீசன் நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். மாடியிலேருந்து பார்த்தாலே சரவணா ஸ்டோர் சூப்பராக தெரியும். இப்போ தெரியுதுங்களா, நான் ஊருக்கு வந்தால் சரவணா ஸ்டோர் அடிக்கடிக்கு ஏன் ஷாப்பிங் போகிறோன்னு சொல்லிட்டு இதுக்கான ரீசன் தான். எவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். ஈவினிங் டைமில் அந்த சன்செட் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் நான் மாடிக்கு வந்தது வேற ஒரு ரீசனுக்காக தான். நான் ஊர்லேருந்து வரத்துக்குள்ளேயே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து மாடியில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாடிக்கு வந்திருந்தேன். ஆனால் இங்கேருந்து சன்செட் வியூ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி வந்து அப்படியே கொஞ்ச நேரம் வியூவை பார்த்துட்டு அவங்க பண்ணி வச்சிருந்த சம்பவத்தை பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து வைக்கிறதுக்கான அந்த சாமான்லாம் கொடுப்பாங்கல்ல வரிசை, அதெல்லாம் வந்து வச்சு பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்போயே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் ஃபேமிலி இது வரைக்கும் யாருக்கும் பண்ணாத ஒரு ஃபங்க்ஷன் தான் இது. ஹல்தி பண்ணியிருந்தாங்க. இது வந்து தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சர்ப்ரைஸாக வந்து அவளுக்கே தெரியாமல் மாடியில் வந்து இந்த மாதிரி டெக்கரேட்லாம் பண்ணிவிட்டு அவளை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. பாருங்க, கையில் வந்து அந்த ஃப்ளவர்ஸு எல்லாமே வந்து செட்டு அழகாக போட்டிருந்தாங்க. நம்ம பண்ணுற நலங்கு ஃபங்க்ஷன் மாதிரியே தான், பட் இது வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து நாங்கள் ஊருக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து அப்போ தான் ஆஃப்டர்நூனே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து பார்க்க முடியல, மிஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்ககிட்ட இந்த வீடியோ கிளிப்ஸ் வாங்கி நான் இதில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்த உடனே மாடிக்கு வந்த ஒரு ரீசன் சொன்னேன் இல்லைங்க, அது இதுக்காக தான் வந்திருந்தேன். நாங்கள் ஊர்லேருந்து வரத்துக்கு முன்னாடியே வந்து இது ஃபங்க்ஷன் முடிச்சிட்டாங்க. ஸோ என்னால் வந்து பார்க்க முடியல. சரி டெக்கரேஷன்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் பார்க்கலாம்னு சொல்லி தான் மாடிக்கு வந்திருந்தேன். வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து நலங்கு வச்சுருக்காங்க. செமையாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. மாமா, அண்ணா, அத்தை, மாமின்னு எல்லாருமே வந்து நல்லா நலங்கு வச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இந்த ஹல்தி ஃபங்க்ஷனில் ஒருத்தர் விடலை. இதில் ஹைலைட்டே என்னென்னா வீட்டில் இருக்க ராக்கியை கூட விடலை, ராக்கிக்கு கூட நலங்கு வச்சுட்டாங்க. நலங்குலாம் வச்சு முடிச்சக்கப்புறம் இந்த மாதிரி ஃபைனலாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா விளையாடிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் செட் செட்டாக வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றி ஒரே அமக்கலம் பண்ணியிருக்காங்க. நான் இல்லாமல் போயிட்டேனே அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருந்தது. மாடி ஃபுல்லாக ஒரே மஞ்சளில் மங்களகரமாக இருந்தது. உங்களில் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹல்தி ஃபங்க்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி டைப் ஆஃப் நலங்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் ஒரு எல்லோ ஹார்ட் சென்ட் பண்ணுங்கள். நான் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த கலாட்டாலாம் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பக்கம் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் சூப்பராக வந்திருந்தது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நான் இதை அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போது சாட்டர்டேக்கான டே வந்து ஓவர் ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு சண்டே மார்னிங் காலையிலே நல்ல பிரைட் சன்லைட்டோட டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பிரைட் சன்லைட்டோட இந்த சண்டே வந்து எப்படி போச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபேமிலியில் வந்து எந்த ஃபங்க்ஷன் எது நடந்தாலும் வந்து ஒரு மினி வீடியோகிராஃபராகவே மாறிட்டேன். சண்டே மார்னிங் நல்ல பிரைட்டான டேவாக ஸ்டார்ட் ஆகியாச்சு. டே ஸ்டார்ட் ஆனோடனே முக்கியமான விஷயம் சாப்பிடணும் இல்லையா? ஸோ மார்னிங்கே வந்து நல்ல சுட சுட பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தாங்க. கல்யாண வீடுக்கான அறிகுறிகள் காலையிலேருந்தே வந்து தெரிய ஆரம்பிச்சாச்சு. பசங்க எல்லாம் ஒரு பக்கம் அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. காலையிலேயே வந்து மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் சுட சுட குருமாவும் வந்து செஞ்சுருந்தாங்க. நம்ம யூஸ்வலாக நார்மலாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்றத விட இதே ஃபுட்டே வந்து நம்ம இந்த மாதிரி கல்யாண டைமில் கேங்காக இந்த மாதிரி சாப்பிடும் போது செமையாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஹியூஜ் குவான்டிட்டியில் செய்வாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அம்மா, சித்தி, மாமி, அத்தன் எல்லாருமே ஃபுல் பிஸியில் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் தான் செம்ம ஒர்க்கு இருந்துகிட்டே இருந்தது. இன்னும் 2 டேஸில் மேரேஜ் அப்படின்றதுனால நாங்கள் சண்டே அன்னைக்கு வந்து நான், அக்கா, தங்கச்சி அண்ட் கல்யாண பொண்ணு எல்லாரும் வந்து சரவணா ஸ்டோருக்கு போயிருந்தோம். நம்ம மாடியிலேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சரவணா ஸ்டோர் தான். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் கல்யாணத்துக்கு தேவையான திங்ஸ் அண்டு நமக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். வந்தக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, யூஸ்வலாக வந்தாலே க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வேறு சண்டே டைம் வந்திருக்கோம், எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலன்னு பயந்துகிட்டே வந்தோம். பட் நாங்கள் நினச்சதை விட கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஆஃப்டர்நூன் டைம் தான் வந்திருந்தோம். ஸோ அந்த டைம் என்னவே கொஞ்சம் பரவாயில்ல, க்ரௌடு அவ்வளோவா இல்லை. வந்த உடனே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே ஒரு கடல் இருக்குது. என்ன கடல் தானே பார்க்குறீங்க? இயரிங் கடல் தாங்க. இந்த கடலுக்குள்ளே குதிச்சாச்சு. வந்த உடனே இயரிங்ஸ் பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்கவுங்க ட்ரெஸ்க்கு மேட்சாக வந்து இயரிங்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ இயரிங்ஸ் எக்கச்சக்கமாக, எவ்வளோ தான் ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. எங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வராங்கன்னே தெரியலங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது. சரி அப்படியே நான் வந்து ஒரு பக்கம் நம்ம போய் ஷாப்பிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அந்த கிளிப் செக்ஷன்லாம் வந்திருந்தேன். எவ்வளோ கிளிப்ஸ் பாருங்களேன், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ சிம்பிளாக ரொம்ப தேவையான சின்ன சின்ன ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஸோ குயிக்காக ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனோடனே வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு பழைய மெமரிஸ் வந்து பிரிங் பேக் மெமரிஸ்ன்ற மாதிரி வீட்டில் வந்து எல்லாரும் வந்து ரவுண்டாக உட்காந்து நிலா சோறு மாதிரி வீட்டு உள்ளே வந்து நாங்கள் சாப்பிட்டு இருந்தோம். ஸோ எல்லார் கையிலேயும் வந்து உருண்டை பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்போல்லாம் வந்து சின்ன வயசில் ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ரவுண்டாக எல்லோரும் உட்காந்துட்டு வாங்கி சாப்பிடுவோம். கையில் உருண்டை பண்ணி தருவாங்க.
அதே மாதிரி திருப்பியும் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் மூலயமா வந்து எல்லா மெமரிஸும் வந்து கேதர் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. தேர்ட் டே மண்டே மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்தாச்சு. மார்னிங் 5 o'clockலாமே எல்லாரும் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்தாச்சு. பந்தக்கால் வந்து 6 மணிக்குள்ளே வந்து வச்சுருவாங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக பெரிய கோலம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அண்ட் பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கீழே எடுத்துகிட்டு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு கல்யாண வீடுனா வந்து கல்யாணத்துக்கு முன்னால் வந்து பந்தக்கால் வைப்பாங்க. ஸோ அந்த பந்தக்காலுக்கு வந்து பால், தயிர், அதுக்கப்புறம் பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க அந்த மரத்துக்கு. ஸோ அதுக்காக எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போய் கீழே வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. அண்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து பந்தக்கால் வைப்பாங்க. ஸோ சாமி கும்பிட்றதுக்கு விளக்கேற்றி இந்த நம்ம எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க. நம்ம இதில் எப்பயுமே நம்ம வந்து நல்ல விஷயம் எது ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா, அது மாதிரி மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு விளக்கேற்றி வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து சாமிக்கு தீபார்த்தனை காட்டி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து பந்தக்கால் நடுறதுக்கு அந்த மூங்கில் கொம்பை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஒரு ஐட்டம்ஸாக வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க லேடிஸ் பெரியவங்கெல்லாம் வந்து ஒரு 5 பேர் இல்லை 7 பேர் 9 பேர் அந்த மாதிரி கணக்கில் வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து இந்த பூஜை பண்ணுவாங்க. இதில் வந்து மஞ்சள் தடவி குங்குமஞ்சா வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த பந்தக்காலை வந்து நடுவாங்க. காலைல இயர்லி மார்னிங் எனவே ஸ்ட்ரீட்டே வந்து அவ்வளோ சைலண்ட்டாக இருந்தது. நாங்கள் மட்டும்தான் அந்த ஸ்ட்ரீட்லேயே இருந்தோம். பட் அவ்வளோ காலையில் எழுந்தாலும் எல்லாருமே வந்து செம ஃப்ரெஷ் அண்ட் ஆக்டிவாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம சாமிக்கு பண்ணுற மாதிரியே தான் இந்த அபிஷேகம், அதே மாதிரி ஸ்டெப்பில் தான் பண்ணுறாங்க. இது வந்து எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீட்டில் கல்யாணம் அப்படின்னா இந்த பந்தக்கால் நம்ம நடுறதுனால வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வந்து இந்த வீட்டு கல்யாண வீடு அப்படின்ற வந்து ஒரு அறிவிப்பு மாதிரி தான் வந்து அந்த காலத்துலேருந்தே இது வந்து ஒரு ப்ராக்டிஸாக இருக்குது. அபிஷேகம் முடிச்சக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொம்பு ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் தடவிட்டு எல்லாரும் வந்து குங்குமம் வச்சு விட்டாங்க. அந்த கொம்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாயலை பூவெல்லாம் வந்து கட்டி விட்டுருந்தாங்க. நம்ம வீட்டு பெரும்பாலும் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா மாயலை இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனுமே இருக்காதுன்னே சொல்லலாம். ஸோ மாயலை அண்ட் பூ இது ரெண்டுத்தையும் மங்களகரமாக கட்டி அழகாக அந்த கொம்பு ஸ்டார்டிங் மேலேருந்து வந்து கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து இப்போ இந்த கொம்பு நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பையில் வந்து மணல் கொட்டி அந்த மணலில் வந்து நவதானியங்கள் வந்து கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தராக வந்து அந்த மணலில் வந்து நவதானியம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம் பண்ண அந்த தண்ணியை வந்து அதில் ஊற்றிட்டு நல்லா பள்ளம் எடுத்துகிட்டு அந்த கொம்பை வந்து நடுவாங்க. இப்போ வெற்றிகரமாக பந்தக்கால் நட்டாச்சு. இப்போ பந்தக்கால் நட்டக்கப்புறம் அந்த பந்தக்காலுக்கு வந்து ஒவ்வொருத்தராக வந்து தீபாரத்தனை காட்டி சாமி கும்பிடுவாங்க.
இப்போ அடுத்து வந்து பந்தக்கால் வச்சு முடிச்ச உடனே வந்து ஃபஸ்ட்டு நலங்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க பொண்ணுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நலங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நலங்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்குலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, பூவெல்லாம் வச்சு. அண்ட் நலங்குக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. எண்ணெய் நலங்குனா ஒன்றும் இல்லை, எண்ணெயை வந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எண்ணெய் சீயக்காயெல்லாம் வச்சு வைக்கிற நலங்கு தான் இது. ஸோ அதனால் இது எண்ணெய் நலங்குன்னு சொல்லுவாங்க. அண்ட் ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதுவும் வந்து அதே மாதிரி தான் வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக நலங்கு வச்சுட்டு இருந்தோம். ஃபைனலாக எல்லோரும் நலங்கு வச்சு முடிச்ச உடனே ஒரு 5 பேர் அந்த மாதிரி சேர்ந்து ஆர்த்தி எடுத்து முடிச்சு நலங்கு முடிச்சிடுவாங்க. அண்ட் இதுக்கப்புறம் வந்து ஒரு இதுவே வந்து ஒரு 7 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பொண்ணு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம எல்லோரும் அவளோட வெயிட் பண்ணியிருந்த தருணம். ஏன்னா காலையில் எழுந்ததுன்றதுனால எல்லோரும் செம்ம பசியில் இருந்தோம். அண்ட் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நலங்கு தான் இருந்தது. டோட்டலாக வந்து 9 நலங்கு வச்சுருந்தாங்க. ஸோ வீட்டில் மட்டுமே வந்து ஒரு 7 நலங்கு வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தர் வந்து வச்சுருப்பாங்க நலங்கு. ஸோ காலையில் ஃபஸ்ட்டு நலங்கு எண்ணெய் நலங்கு முடிச்சக்கப்புறம் செகண்ட் நலங்கு பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு மாமா வீட்டு நலங்கு வச்சுருந்தாங்க. காலையில் நலங்கு டிஃபன் பார்த்திங்கன்னா ஊத்தாப்பம், பூரி, கிழங்கு, வடை அண்ட் பொங்கல்னு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருந்தது. ஸோ மார்னிங் செகண்ட் நலங்கு பார்த்திங்கன்னா மாமா வீட்டு நலங்கு வச்சுருந்தாங்க. ஸோ வரிசையெல்லாம் வச்சு பொண்ணுக்கு வந்து நலங்கு வச்சுருந்தாங்க.
Friends, family மெம்பர்ஸ்னு ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வச்சிட்டு இருந்தோம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நானும் வந்து நலங்கு வச்சுருந்தேன். ஒவ்வொரு நலங்குமே வச்சு முடித்த உடனே இதே மாதிரி வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு நலங்கு ஃபினிஷ் பண்ணுவாங்க. நலங்கு ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சக்கப்புறம் ஃபைனலாக பொண்ணுக்கு வந்து பாலும் பழமும் கொடுப்பாங்க. போன நாள்லேருந்து பொண்ணுக்கு வந்து மெஹந்தி வைக்கிறதுக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து இந்த ஒன் டே தான் இருக்குது, இதை விட்டால் நெக்ஸ்ட் டே ரிசப்ஷன். ஸோ டைமே கிடையாதுன்றதுனால இந்த நலங்கு வைக்கிற இந்த கேப்லேயே வந்து ஒரு நலங்குக்கும் அடுத்த நலங்குக்கும் இருக்கிற அந்த கேப்லேயே வந்து நாங்கள் மெஹந்தி வச்சு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் கல்யாண பொண்ணுக்கு மெஹந்தி ஆர்டிஸ்ட் வேறு யாரும் இல்லை, நான் தான். லாஸ்ட்டு என்கேஜ்மெண்ட் vlog பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்க நம்ம சேனல்லே வந்து என்கேஜ்மெண்ட் vlog கூட இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுலேயே வந்து நான் வந்து மெஹந்தி போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மெஹந்தி டிசைன்ஸும் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மார்னிங் வந்து ஒரு செகண்ட் நலங்கு முடிஞ்சக்கப்புறம் ஒரு 3 நலங்கு வந்து முடிஞ்சிடுச்சு. டோட்டலாக வந்து ஒரு 5 நலங்கு முடிஞ்சிருந்தது. ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock போல் வந்து அத்தை வீட்டு நலங்கு அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஸோ இந்த நலங்கு வந்து அத்தையும் அக்காவும் சேர்ந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வரிசைலாம் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஒரு 6:30க்கு மேலே இது டைம் ஆகிடுச்சு. ஸோ லாஸ்ட் இந்த நலங்கு தான் வந்து நைட் இருந்தது. வரிசையில் பார்த்தீங்கன்னா பழம், அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்ம கல்யாண பொண்ணுக்கு வந்து மொழி செய்வாங்க இல்லையா, அதுவும் வந்து இந்த நலங்குலேயே வச்சு கொடுப்பாங்க. அண்டு கிஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா பிளேட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சின்ன பிளேட்டில் வந்து தாம்பூலம் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து நலங்கு வைக்கிறவங்களுக்கு வந்து தாம்பூலம் மாதிரி அந்த பிளேட்டில் வந்து அந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்பாங்க. மார்னிங் ஒரு 5 நலங்குக்கு அப்புறம் கொஞ்சம் கேப்க்கு அப்புறம் இந்த ஈவினிங் நடக்கிறதுனால ஸோ திருப்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் அந்த முக்காலி அந்த விளக்கு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு நலங்கு ஸ்டார்ட் பண்ணவே ஒரு 8 கிட்ட ஆகிடுச்சு. விளக்கேற்றி மங்களகரமாக வந்து நலங்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொண்ணு வந்து ரெடியாகி வந்தாச்சு. நலங்குக்கு வந்து நம்ம வீட்டிலே வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கவங்களே வந்து நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் கொஞ்சம் வந்து நெய்பர்ஸும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக வந்து மாமி, அப்புறம் அக்கா அண்ட் நெய்பர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து இந்த நலங்கு வச்சுருந்தேன். நான் மார்னிங் வந்து டைம் இல்லாததுனால அந்தளவு ரெடி ஆகலை. ஸோ ஈவினிங் வந்து கொஞ்சம் நிறைய டைம் இருந்ததுனால சாரீ கட்டி வந்து ட்ரெடிஷ்னலாக நலங்கு வச்சுருந்தேன். நலங்கு ஃபங்க்ஷனில் எப்பவுமே குட்டீஸ் இல்லாமல் எப்படி, ஸோ குட்டீஸே வந்து இந்த நலங்கு ஃபங்க்ஷனில் உட்கார வச்சாச்சு. ஸோ அவங்களும் வந்து ஒவ்வொருத்தராக நலங்கு வச்சுக்கிட்டாங்க. அண்ட் இந்த நலங்குல வந்து நம்ம வீட்டு சின்ன பசங்களாம் கூட நலங்கு வச்சாங்க. சின்ன பசங்க மட்டும் இல்லாமல் அப்பா, அண்ணா, மாமான்னு எல்லாருமே வச்சுருந்தாங்க. ஸோ நல்லாயிருக்கும் பார்க்க, இன்ட்ரெஸ்டிங்காக. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபைனலாக அந்த டேவோடைய 6th நலங்கும் முடிச்சாச்சு. அதே மாதிரி ஆர்த்தி காமிச்சு நலங்கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கல்யாண பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கல்யாணத்துக்கான கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நலங்கு முடிஞ்சோடனே அடுத்தது என்னங்க, டின்னர் தான். ஸோ இந்த நலங்குக்கான டின்னர் பார்த்தீங்கன்னா chapati, sweet and vadai, vegetable rice, idli, side dish வந்து சாம்பார், குருமான்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது. இந்த டே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெளியே ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ ஆர்டர் பண்ணது தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே போயிட்டு இருந்தது. இந்த டின்னரோட ஹைலைட்டே என்னென்னா வீட்டில் சின்ன பசங்களாம் கூட சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோ அழகாக வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறிட்டு இருந்தாங்க. எல்லோரும் ஒன்றா கொஞ்சம் ஹாப்பியாக சாப்பிட்றது பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. ஸோ இதை அப்படியே வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். தேர்ட் டே மண்டே நைட்டு நலங்கு ஃபங்க்ஷனோட சூப்பராக வந்து முடிஞ்சுது. இப்போது ஃபோர்த் டே டியூஸ்டே மார்னிங் ஸ்டார்ட் ஆகியாச்சு. இந்த ஃபோர்த் டே வந்து நம்ம ரிசப்ஷனுக்கு ஆஃப்டர்நூன் கிளம்பிடுவோம். ஸோ ரிசப்ஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி மார்னிங் ஒரு நலங்கு ஃபங்க்ஷன் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டேவும் கூட. என்னென்னா ஸ்ரீஜி குட்டியோட பர்த்டே தாங்க. February 20 கரெக்டாக ஸ்ரீஜி குட்டி பர்த்டேவும் ரிசப்ஷனும் வந்து ஒரே டைம் வந்து அமைஞ்சிருந்தது. ஸோ அதனால் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார் கூடயுமே வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருந்தது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸ்ரீஜி குட்டிக்கு சர்ப்ரைஸாக வந்து மாமி வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக சேர்ந்து எல்லோரும் கேக் கட் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் பர்த்டே விட ஸ்ரீஜித்துக்கு வந்து இந்த பர்த்டே தான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுனே சொல்லலாங்க. ஏன்னா அவனுடைய சர்க்கிள் குட்டீஸ் கூட அவன் அவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக கேக் கட் பண்ணியிருந்தான். கேக் கட் பண்ணி முடித்தோடனே அடுத்தது வந்து லாஸ்ட்டாக ஒரு நலங்கு இருந்தது. அந்த நலங்கு வந்து நானும் எங்கள் அக்கா அப்புறம் தங்கச்சி 3 பேரும் சேர்ந்து வச்சுருந்தோம். ஸோ இது வந்து சிஸ்டர்ஸ் நலங்குனே சொல்லலாம். ஸோ சிஸ்டர்ஸ் நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஒரு நலங்கு வச்சு ஃபைனல் அந்த வீட்டில் இருக்க நலங்கு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நலங்கு முடிச்சுட்டு வந்து மண்டபத்துக்கு பொண்ணு கிளம்பிட்டாங்க. வீட்டில் லாஸ்ட்டாக வைக்கிற நலங்குன்றதால குட்டீஸ் எல்லாருமே வந்து ஜாயின் ஆகிட்டாங்க. இந்த லாங் வீடியோ இவ்வளோ நேரம் யார் பொறுமையாக பார்த்துருந்தீங்களோ அவங்க கமெண்ட்டில் தம்ஸ் அப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், மேரேஜஸ்லாம் ஒரு கலந்துக்கிட்ட மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததான்னு சொல்லுங்கள். பொண்ணு வந்து ஃபைனலாக மண்டபத்துக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து reception and marriage video next vlogல பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோடைய நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங் Sriji Wings. Bye bye.